Welcome to Salem number 1 properties. இப்போ நம்ம பார்க்குற அமேசிங் ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா, சித்தனூர் காயத்ரி ஸ்கூல்கிட்ட ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 property display 3 நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான amazing property, 1500 square feet land, 1400 to 1500 square feet வந்து லேண்ட் வருங்க. பில்டிங் வந்து 1350 அடி. ஒரு சூப்பரான ஒரு வில்லா டைப் வீடுன்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு ஃபால் சீலிங்கு ஃபுல்லாக பாருங்கள், வுட் ஒர்க்கு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனே புக் பண்ணிக்கங்க. இது போன்ற நிறையா வீடியோகளுக்கும் வீடுகளுக்கும் மறக்காமல் நம்ம நம்பரை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நிறையா கஸ்டமர்ஸ் வந்து சப்ஸ்கிரைபிள் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணாமல் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு டிலேவாக வருது வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து தெளிவாக சொல்லிக்கிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ பார்க்குறப்போ சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் தேடுற உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் கனவு இல்லம் உங்களை தேடி நிச்சயமாக உங்கள் ஃபோனுக்கு வரும். உங்களுடைய லேப்டாப்புக்கோ எனி நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 83 lakhs சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, ரேட் கம்மி பண்ணலாம். ஃபுல்லி ஃபர்னிச்சர் அண்டு உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஃபர்னிச்சர் ஒர்க்கோடு சேர்த்து உங்களுக்கு சூப்பரான லக்ஸரி ஹவுஸ்ன்னு சொல்லலாம். ஈஸ்ட் பேசிங் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனடியாக கால் பண்ணி இந்த ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கை மிஸ் பண்ணிட வேண்டாம். ஐரூஃப் பாருங்கள், ஒரு ரெஸ்ட் ரூம் கூட ஐரூஃப் சீலிங்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு லக்ஸரி ஹவுஸ்ன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக புக் பண்ணிக்கிங்க. பிஃபோர் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணுங்கள், நீங்கள் ரெடியாக வரதுக்கு முன்னாடி. அப்போ தான் நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்க வந்து உங்களுக்கு இந்த வீடு உங்களுக்கு காட்டுவாங்க. ஸோ சூப்பரான ஹவுஸு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாகிங்க. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துருக்கோம். எனி பேங்க்கு 85% 80% நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த வீடு வேணும்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி உடனடியாக புக் பண்ணிக்கிங்க. ஒரு அற்புதமான ஒரு ஹவுஸு. ஸோ மிஸ் பண்ணாமல் இமீடியட்டாக புக் பண்ணிக்கிங்க. இது போன்ற வீடியோவுக்கு நான் சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.